இஸ்லாமிக் மித்தாலஜில சொல்லப்படுற மறுமை நாளுக்கு முன்னாடி, அதாவது உலக முடிவு நாளுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய மிகப்பெரிய அறிகுறிகள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா நாலாவது அறிகுறி, புகை மூட்டம். இஸ்லாமிக் மித்தாலஜில மனிதர்களை ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. ஒன்னு முஃபின், இன்னொன்னு காஃபிர். முஃபின் அப்படின்னா என்னன்னா இறை நம்பிக்கை இருக்கிறவங்க, கடவுளை முழுசா ஏத்துக்கிட்டவங்கன்னு அர்த்தம். அதுவே காஃபிர் அப்படின்னா இறை நம்பிக்கை இல்லாதவங்க, கடவுளை மறுக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நம்ம அத்துகான் அப்படின்னா என்னன்னு பாத்திரலாம். அத்துகான் அப்படிங்கிறது ஒரு அரபு வார்த்தை. இதோட தமிழ் மீனிங் என்னன்னா புகை மூட்டம். இந்த புகை மூட்டம் கியாமத் நாளோட முக்கிய அறிகுறியில ஒண்ணு. இதை பத்தி குரான்ல தெளிவான புகை ஒன்று வானிலிருந்து இறங்கி வரும், அதை எதிர்பார்த்து காத்திருங்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த புகை மனிதர்களுக்கு நோயை உண்டாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது காஃபிர்களுக்கு தான், அதாவது இறை நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு தான் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புகையை அவங்க சுவாசிக்கும் போது அவங்க காதுகள்ல இருந்து இது வெளியாகும். அதனால இவங்க உடல் மொத்தமா ஊதி போகும், அதாவது இவங்களோட உடல் ஒரு பலூன் மாதிரி ஊதி போகும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால இவங்க அதிக வேதனைக்கு உள்ளாவாங்க, அதுவும் இல்லாம இவங்க அவதிப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த புகை முஃபின்களுக்கு, அதாவது இறை நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்றாங்க. வெறும் சளி, காய்ச்சல் அந்த மாதிரி சின்ன சின்ன அறிகுறிகள்லயே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. வேற எதுவும் இந்த புகை மூட்டத்தை பத்தி சொல்லல, இருந்தாலும் இது ஒரு முக்கிய அறிகுறி. இதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அறிகுறிகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்லையே வேர்ல்டு எண்டிங் ஆர்க் அப்படின்னு தனியா ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதுல இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுல தஜ்ஜாலோட வருகை ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்கும், அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவோட எண்டிங்லயும் அந்த வீடியோ கொடுக்குறேன். இந்த ஆர்க்கோட நெக்ஸ்ட் பார்ட்ல சந்திக்கலாம்.